தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய உச்சம் தொட்ட எல்லோராலும் நேசிக்கப்பட்ட நடிகர் விஜயகாந்த் அவர் திமுகவின் ஐடி விங்காக இருக்கக்கூடிய திமுகவின் இணையதள பாசறை பொறுப்பாளர்கள் திமுகவின் ஐடி விங்கை சார்ந்தவர்கள் ஏதாவது ஒரு செய்தியை கொண்டு வந்து அண்ணன் seeman மீது அவதூறுகளை திணி இந்த IT wing என்று பெயர் வைத்துக் கொண்டு இயங்குகிற இந்த ஐநா கூட்டங்களை, வெறிநாய் கூட்டங்களை யாரெல்லாம் விமர்சனம் வைக்கிறாங்களோ அவர்கள் மீது ஏவி விட்டு, அப்ப கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னா அப்ப உன் இனத்திற்கு. உறவுகளுக்கு அன்பான வணக்கம். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய உச்சம் தொட்ட எல்லோராலும் நேசிக்கப்பட்ட நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து போனார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த அந்த சூழலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் கட்சிகளும் இணையத்தில் அந்த செய்தியைத்தான் வந்து பகிர்ந்து கொண்டிருந்தோம். அத்தனை கட்சிகளை சார்ந்த இணையதள பாசறையோ அல்லது கட்சி நிர்வாகிகளோ யாருமே வந்து வேறு செய்திகளை எதையும் பகிராமல், வேறு ட்ரெண்டிங்கை எதையும் செய்யாமல் விஜயகாந்த் குறித்தான நினைவுகளை பகிர்ந்து ப பகிர்வது, அவர் குறித்தான செய்தியை பகிர்வது, இப்படித்தான் அன்னைக்கு நாள் முழுக்க எல்லோரும் பார்த்தோம். ஆனால் ஒரே ஒரு கட்சியின் இணையதள பாசறை ஐடி மட்டும் ஒரு கேவலமான வேலையை செய்து கொண்டிருந்தது. திமுகவின் ஐடி விங்காக இருக்கக்கூடிய திமுகவின் இணையதள பாசறை பொறுப்பாளர்கள் ஒரு கேவலமான வேலையை ட்ரெண்டிங் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சூழலில் என்னன்னா, நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டார். விஜயகாந்த் அவர்கள் எல்லோராலும் நேசிக்கப்பட்டவர். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலத்தைச் சேர்ந்த தலைவர் பெருமக்கள் கூட இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருந்தாங்க. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அண்ணன் seeman அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் குறித்து செய்தியாளர் சந்திப்பில் தன்னுடைய நினைவுகளை பகிர்றார். அவரோடு நான் பணியாற்றி இருக்கிறேன், அவர் அவரோடு எனக்கு இருக்கிற அனுபவம் குறித்து அவர் பேசுகிறார். அவரோடு நான் பணியாற்றி இருக்கிறேன், தொலை தவசி திரைப்படத்தில் கூட நான் வசனம் எழுதியிருக்கிறேன், அந்த அனுபவம் அவரோடு பணியாற்றிய அனுபவம் எனக்கு இருக்குது அப்படின்ற அடிப்படையில் விஜயகாந்த் குறித்து அவர் ஒரு நினைவை பகிர்றார். இதை கையில் எடுத்துக்கொண்டு அந்த சூ அந்த அன்றைக்கு அந்த சூழலில் தமிழ்நாடு விஜயகாந்தனுடைய நினைவை நினைவை பகிர்ந்து கொண்டிருக்கிற அந்த சூழலில் திமுகவின் ஐடி விங்கு அண்ணன் seeman அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு seeman பேசியது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல். சீமானுக்கும் விஜயகாந்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை. seeman வாயை திறந்தாலே பொய் தான் பேசுகிறாரு. seeman எப்போ பேசுறது எல்லாமே பொய் தான். seeman வந்து புருடா விடுறாரு என்று தொடர்ந்து திமுகவின் ஐடி விங்கை சார்ந்தவர்கள் இணையத்தில் எக்ஸ் தளத்தில் ட்ரெண்ட் செய்து கொண்டே இருந்தாங்க, செய்திகளை பகிர்ந்து கொண்டே இருந்தாங்க, இழிவான வேலைகளை செய்து கொண்டே இருந்தாங்க. வேறு வழி இல்லாமல் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை உருவான பிறகு நாம் தமிழ் கட்சியை சார்ந்த IT wing, நாம் தமிழரின் IT wing இணையதள பாசறை இணையதள பாசறை அதற்கு பதிலடி கொடுக்க தொட தொடங்கியது. இப்போ என்னன்னா, வழக்கம் போல திமுக செய்த பரப்புரை, திமுக ஐடி விங் செய்த பரப்புரை முழுக்க முழுக்க அபாண்டமான ஒரு ஆதாரமற்ற ஒரு போலியான ஒரு செய்தி ப செய்தியை பரப்பியிருக்காங்கிறது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகிறது. இதுக்கு முன்னாடி பல பல முறை இப்படி நடந்திருக்கு. திமுகவின் ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் ஏதாவது ஒரு செய்தியை கொண்டு வந்து அண்ணன் seeman மீது அவதூறுகளை திணிப்பது, பரப்புவது, அதற்கு பின்னால் வந்து நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் நாம் தமிழரின் ஐடி விங்கு அது குறித்து ஆதாரத்தோடு செய்திகளை பகிர்ந்து நிரூபித்த பிறகு வாயை மூடிக்கொண்டு அமைதியாவது, மௌனமாவது, இது க கடந்த காலங்களில் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கு. அதே போல இப்போ அவங்க செய்கிறாங்க. இப்போ என்னன்னா, தவசி திரைப்படத்திற்கு அண்ணன் seeman அவர்கள் வசனம் எழுதினாரா இல்லையா, இது இப்போ உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அப்படிங்க அந்த விவாதத்தை இவர்கள் கிளப்பிய பிறகு அந்த தவசி திரைப்படத்தில் பணியாற்றியவர்கள், தவசி திரைப்படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் உட்பட, அந்த தவசி திரைப்படத்தை இயக்கிய உதயசங்கர் இயக்குனர் உட்பட பல பேர் வந்து அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாங்க. ஆமா, அண்ணன் seeman அவர்கள் தான் அதற்கு வசனம் எழுதினார், நாங்கள் அதில் வசனம் என்று சீமானின் பெயரை போடலை, ஏனென்றால் அவர் ஒரு இயக்குநராக இருக்கிறார், அது ஒரு எங்கள் நாங்கள் கேட்டுக்கொண்டதற்காக அவர் வசனம் எழுதினார், இதை வசனம் வசனம் seeman என்று போட்டால் அது இயக்குனர் சீமானுக்கு பின்னடைவாக இருக்கும், அது அதனால வேண்டாம் என்று நாங்கள் தவிர்த்து அண்ணன் அண்ணன் seeman கேட்டுக்கொண்டதுனால தவிர்த்துட்டோம் என்று பல பேர் இதுக்கு விளக்கம் சொல்லியாச்சு. ஆனால் பிறகு பிறகு எதற்காக திமுகவின் ஐடி விங்கு இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காங்க? இந்த விடயத்தில் மட்டுமல்ல, தொடர்ந்து அண்ணன் seeman மீது அவதூறுகளை முன்வைப்பது, அவதூறுகளை பரப்புவது என்கிற வேலையை திமுகவின் ஐடி விங்கு செய்து கொண்டே தான் இருக்காங்க. கடந்த காலங்களில் இதே போல பல நேரங்களில் அண்ணன் seeman மீது அவதூறுகளை பரப்பியிருக்காங்க. அண்ணன் seeman மீது மட்டும் இல்லை, பொதுதளத்தில் இயங்கக்கூடியவர்கள், திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர்கள், திமுக அரசை விமர்சனம் செய்யக்கூடியவர்களை இவர்கள் அவதூறுகளை கொண்டு அவதூறுகளை பேசி அவர்களை கடித்து குதறுவது. யாரெல்லாம் திமுகவை நியாய திமுக அரசின் மீது நியாயமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்களோ அவர்களை அச்சுறுத்துவது, அவர்களை இழிவுபடுத்துவது, அசிங்கப்படுத்துவது, இதற்காகவே ஒரு ஐடி விங்கை திமுக வச்சிருக்கு. இதற்கு IT wing பொறுப்பாளர் ஒருத்தர், டி ஆர் பாலுவின் மகன் டிஆர்பி ராஜா திமுகவின் IT wing தலைமை பொறுப்பாளர். அவர் அவர் பொறுப்புல தான் இந்த IT wing இயங்குது. இப்போ இந்த IT wing என்ன பண்ணுது, என்ன மாதிரி வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கு? யார் ஒருவர் நியாயமான கேள்வியை முன் வச்சாலும் விமர்சனத்தை முன் வச்சாலும் அதற்கு பதில் சொல்ல வக்கற்ற திமுக, துணிவற்ற திராணியற்ற திமுக அவதூறுகளை அள்ளி வீசுவது, அச்சுறுத்துவது, இழிவுபடுத்துவது, கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது. இந்த திமுக ஐடி விங்கில் என்ன தகுதி, பணியாற்றுவதற்கு என்ன தகுதினா, ஒரு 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 பதிவுக்கு இருநூறு ரூபா கூலி. அந்த இருநூறு ரூபா கூலியை வாங்கி கொண்டு கொஞ்சம் கூட மனச்சான்றே இல்லாம அசிங்க அசிங்கமா பேசுறதுக்கு தெரியணும், கேவலமா பேச தெரியணும், மனச்சான்றே இல்லாம ஒருவர் மீது அவதூறு பரப்ப தெரியணும், கெட்ட கெட்ட வார்த்தையில பேச தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சா திமுகவின் ஐடி விங்கில் நீங்கள் நீங்களும் பொறுப்பாளராக இருக்கலாம். இதுதான் தகுதி. அந்த தகுதியின் அடிப்படையில் சில இணைய ஊப்பிகள், கை இணைய கூலிகள் இந்த ஐடி விங்கில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் தொடர்ந்து இந்த வேலையை செய்கிறான். சென்னையில் பெருவெள்ளம், சென்னை முழுக்க வெள்ள பாதிப்பு, இதுவரைக்கும் சென்னை கண்டுராத மிகப்பெரிய பாதிப்பை சென்னை சந்திக்குது. சென்னை மழை வெள்ளத்துல. அந்த சூழலில் தமிழ்நாடே வந்து அந்த வெள்ளம் குறித்து பேசி கொண்டிருக்கு. மக்களை பாதுகாக்கணும், சென்னையை மீட்கணும், மக்களுக்கு நிவாரண மக்களை பாதுகாத்து அவர்களுக்கான நிவாரணங்களை அரசு மேற்கொள்ளணும் என்கிற கருத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஏறத்தாழ அத்தனை அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் அத்தனை பேரும் முன்வைத்துக் கொண்டிருக்கும் போது திமுக என்ன செய்து கொண்டிருந்தது? யாரெல்லாம் திமுக அரசின் மீது விமர்சனம் வைக்கிறார்களோ, நியாயமான விமர்சனத்தை நாம சொல்றோம், அந்த நியாயமான விமர்சனங்களை கூட ஏற்க முடியாத திமுக தனது ஐடி விங்குகளை, இந்த IT wing என்று பெயர் வைத்துக் கொண்டு இயங்குகிற இந்த ஐநா கூட்டங்களை, வெறிநாய் கூட்டங்களை யாரெல்லாம் விமர்சனம் வைக்கிறாங்களோ அவர்கள் மீது ஏவி விட்டு கடித்து குதறுவது, இழிவுபடுத்துவது, அசிங்கப்படுத்துவது, அவதூறை பரப்புவது, இந்த வேலையை செய்து கொண்டிருந்தாங்க. ஒரு பக்கம் சென்னை வெள்ளம் வெள்ளத்தில் மிதக்குது சென்னை. இவங்க செய்து கொண்டிருந்த வேலை இதுதான். சபீர் முகமது என்கிற ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து சென்னை முழுக்க முழுக்க வெள்ளத்தில் பாதிப்படைந்திருக்கிறது, மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கு, திமுக உடனடியாக இதுக்கான வேலைகளை சரியாக தொடங்கணும், செய்யணும், சரியாக முன்னெடுக்கணும் என்கிற ஒரு விமர்சனத்தை வலைதளத்தில் பதிவிடுறாரு. அந்த சபீருக்கு உடனடியாக திமுகவின் ஐடி விங் என்ன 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 எதிர்வினையாற்றுது? ஒரு ஸ்பேஸ் ஒரு ஸ்பேஸ் கலந்துரையாடலை ஒரு ஏற்பாடு செஞ்சு அந்த ஸ்பேஸ் கலந்துரையாடல்ல சபீருக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறது திமுக, திமுகவின் ஐடி விங்கு. ஏதோ திமுகவின் ஏதோ ஏதோ ஒரு கடைகோடியில் இருக்கிற ஒரு திமுக தொண்டன் இல்லை, திமுகவின் அமைப்பு செயலாளராக இருக்கிற ஆர் எஸ் பாரதியின் மகன் சாய் லட்சுமிகாந்த் என்பவன் அந்த சபீர் முகமது என்கிற பத்திரிகையாளருக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார் அந்த ஸ்பேஸ் கலந்துரையாடல்ல. அந்த ஸ்பேஸ் கலந்துரையாடல் ஒருங்கிணைத்த ஒருவர் சொல்றாரு, நீங்க இது நீங்க கொஞ்சம் கவனமா பேசுங்க, இது பதிவாகி கொண்டிருக்கு நீங்க பேசுறது அப்படின்னு சொல்றாரு. பதிவான ஆகிட்டு போட்டோம், நான் வெளிப்படையாவே நான் சொல்றேன், அச்சுறுத்தலாவே இருக்கட்டுமே, நான் அச்சுறுத்தலாவே வச்சுக்கோங்க, நான் அச்சுறுத்துறேன், சபீர் முகமது நடமாட முடியாது, நிம்மதியா வாழ முடியாது என்று சாய் லட்சுமிகாந்த் அச்சுறுத்துறார், மிரட் கொலை மிரட்டல் எடுக்கிறார் ஒரு பொது வெளியில. ஆவணமாக போகுது தெரிந்த பின்னாலும் வந்து கொலை மிரட்டல் எடுக்கிறாங்கன்னா அப்போ இவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும், எப்படி இருக்கு? அப்ப தொடர்ந்து இதே வேலையாக செய்து கொண்டிருக்கிறது. ஒரு ஐடி விங்கன்னா எப்படி இருக்கணும்? நாம் தமிழ்ச்சியும் ஒரு ஐடி விங்க வச்சிருக்கு. நாம் தமிழ்ச்சியிலும் இணையதள பாசறை இயங்குகிறது. நாம் தமிழ்ச்சி இணையதள பாசறை எப்படி இயங்கி கொண்டிருக்கு? சென்னை பெருவெள்ளம் வந்தபோது சென்னை பெருவெள்ளம் குறித்தான ஹேஷ்டேக் ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி ட்ரெண்ட் ஆக்குனாங்க. தென் மாவட்டங்களில் மழை பாதிப்பு வந்தபோது, வெள்ள பாதிப்பு வந்தபோது தென் மாவட்டங்களுக்கு உதவுவோம் என்கிற ஹேஷ்டேக்கை உருவாக்கி ட்ரெண்ட் ஆக்கினார்கள் நாம் தமிழ்ச்சியின் இணையதள பாசறை பொறுப்பாளர்கள் ஐடி விங்கு. வேங்கை வயலில் வேங்கை வயலில் மலம் கலந்து ஏறத்தாழ ஓர் ஆண்டுகளாகியும் அதற்கான குற்றவாளிகளை கைது செய்து நீதியை பெற்றுத்தராத திமுக அரசை கேள்வி கேட்கும் விதமாக வேங்கை வயலில் தோல்வியடைந்த திமுக என்று ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க நாம் தமிழ்ச்சியின் இணையதள பாசறை.
இப்போ இவர்களுக்கு உண்மையாகவே துணிவு இருந்தால், திராணி இருந்தால், இவங்க வாயிலேயே பேசுறாங்கல்ல, திமுக தான் வந்து கருத்து சுதந்திரத்துக்காக போராடியது, திமுகவின் த நானே ஒரு பத்திரிகையாளன் தான், நானே ஒரு எழுத்தாளன் தான், அதனால் எழுத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும் எப்போதும் நான் துணை நிற்பேன் என்று வாய்கிலேயே பேசிய கருணாநிதியை தலைவராக கொண்டிருக்கிற திமுக, திமுக நிர்வாகிகள் எவராவது ஒருவர் இந்த அறம் சார்ந்து, உண்மை சார்ந்து, சத்தியம் சார்ந்து கேட்கப்படுகிற, அதை சார்ந்து ட்ரெண்ட் செய்யப்படுகிற கேள்விகளுக்கு நியாயமான பதிலை கொடுத்துருக்கணுமா, கொடுத்துருக்கூடாதா? இவர்கள் கொடுத்த நியாயமான பதில் ஒன்று எதையாவது ஒன்று காட்ட முடியுமா? வேங்கைவயல் குறித்து கேள்வி எழுப்பினால் அதை அது குறித்து கேள்வி எழுப்பி அதை ட்ரெண்ட் ஆக்கினால் பதில் சொல்ல வக்கில்லை. ஒரு பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பினால் அது குறித்து பதில் சொல்ல வக்கில்லை, அச்சுறுத்துவது, இழிவுபடுத்துவது. அப்ப தொடர்ந்து இதையே செய்து கொண்டிருப்பது. இதுக்காகவே ஒரு இணையதள பாசறை வைத்திருக்காங்க. I T wing, திமுகவின் I T wing, திமுகவின் I T wing இப்போ முழுக்க முழுக்க எப்படி இருக்கு? உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்றம் தான் திமுகவின் ஐடி விங்கு. I T wing ஒரு கட்சி எதற்காக I T wing வைத்திருக்கணும்? தன் கட்சியின் கொள்கை, கோட்பாடு, நிலைப்பாடு, ஒரு சிக்கலில் இந்த கட்சியின் நிலைப்பாடு என்ன, இந்த கட்சியின் செயல்பாடு என்ன, இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு உலகம் முழுக்க முழுக்க டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அத்தனை பேருமே வந்து சமூக வலைதளங்களை பயன்படுத்துறாங்க, தொலைபேசி ஆண்ட்ராய்டு போனை பயன்படுத்துறாங்க. அப்போ இந்த சூழல்ல மக்களிடம் கொண்டு போய் நம் கோட்பாடுகளையும் நிலைப்பாடுகளையும் செயல்பாடுகளையும் கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு தானே ஐடி விங்கு. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுடைய உதயநிதி ஸ்டாலினுக்கு புகழ் பாடணும். உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவையே வழிநடத்துகிறார், திமுகவில் இருக்கிற ரெண்டு கோடி தொண்டர்களையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் உதயநிதிக்கு மட்டும்தான் இருக்கு என்று என்று இது உதயநிதியை புகழ் பாடுவதற்கு ஒரு ஐடி விங் வச்சிருக்கான். யாரெல்லாம் திமுக அரசை விமர்சனம் செய்கிறாங்களோ, நியாயமான கேள்வி முன்வைக்கிறாங்களோ அவங்களை இழிவுபடுத்துவதற்கு ஒரு ஐடி விங். இப்படி தான் இந்த ஐடி விங் இயங்கி கொண்டு இருக்கு. இதற்கு கூலி கொடுக்குறான். ஒரு பதிவுக்கு இருநூறு ரூபாய் கூலி. இது ஒரு இணைய கூலி. கூலிகளை கூலி கொடுத்து கூலிக்கு ஆட்களை வைத்து வேலை செய்யுது திமுகவின் ஐடி விங்கு. ஆனால் நாம் தமிழ்ச்சியின் ஐடி விங்கு அப்படியா? நாம் தமிழ்ச்சியின் ஐடி விங்கு பணத்திற்காக அல்ல, இனத்திற்காக இயங்கி கொண்டிருக்கிறது. நாம் தமிழ்ச்சியில் இருக்கக்கூடிய ஐடி விங் பொறுப்பா ஐடி விங் என்று நீ பார்த்தீங்கன்னா அத்தனை பேர், நாம் தமிழ்ச்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஐடி விங்கின் பங்களிப்பாளர்களாக தான் இருப்பான். திமுகவில் யார் ஐடி விங் பொறுப்பாளரோ, யார் ஐடி விங்கில் கூலி வாங்குறானோ, எவனுக்கெல்லாம் நீ இரநூறு ரூபா கொடுக்குறியோ அவன் மட்டும்தான் திமுகவிற்கு ஆதரவாக திமுக திமுக செய்யக்கூடிய அத்தனை கேவலமான வேலைகளுக்கு முட்டு கொடுப்பான், பதிவு போடுவான். ஆனால் நாம் தமிழ் கட்சியில் அவர் மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, மண்டல பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, ஒன்றிய பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் ஒரு செய்தியை முன்னெடுக்கிறது என்றால் அத்தனை பேருமே அதில் பங்கெடுப்பான். ஏன்? இனத்திற்காக நிற்பவர்கள், அண்ணன் சீமானுக்காக நிற்பவர்கள், அண்ணன் கோட்பாடுகளுக்காக நிற்பவர்கள். அப்ப கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னா, அப்ப உன் இனத்திற்காக உண்மையும் நேர்மையுமாக ஒத்த பைசா காசு வாங்காம இனத்திற்காக உண்மை உண்மைக்காக உரிமைக்காக ஓடுகிற நாம் தமிழ் கட்சியின் ஐடி விங்குக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில தான் ஒவ்வொரு முறையும் திமுக பரப்புகிற அவதூறுகளை நாம் தமிழ் கட்சியின் ஐடி விங்கு முறியடித்து கொண்டே இருக்கு.
அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு அசிங்கப்பட்ட உடன்பிறப்புகள் என்கிற ட்ரெண்டிங்கை நாம் தமிழ்ச்சி ஐடி விங்கு முன்னெடுத்தது. மிகப்பெரிய அளவில் அந்த ட்ரெண்டிங் ரீச் ஆச்சு. மிகப்பெரிய அளவில் அந்த அந்த ட்ரெண்டிங் பேசப்பட்டது. அசிங்கப்பட்ட உடன்பிறப்புகள். இது ஒரு முறை இல்லை, பல முறை இதற்கு முன்னாலே இந்த உடன்பிறப்புகள் திமுகவின் ஐடி விங்கு, திமுகவின் உடன்பிறப்புகள் அசிங்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து அசிங்கப்பட்டு கொண்டே இருக்காங்க. இன்னும் முயற்சிக்கிட்டோம். இந்த உலகின் ஆகச்சிறந்த புரட்சியாளர்களில் ஒருவராக இருக்கிற பிடல் கேஸ்ட்ரோவை அமெரிக்கா கொல்வதற்கு அறுநூத்தி முப்பத்தி எட்டு முறை முயற்சி செய்திருக்கிறது. ஆனால் அம பிடல் கேஸ்ட்ரோவின் கணுக்கால் முடியை கூட அமெரிக்க ஏகாதிபத்திய அரசால் பிடுங்க முடியல. அப்படி அண்ணன் seeman அவர்களை எப்படியாவது இந்த மக்கள் மத்தியில பொது சமூகத்தில் ஒரு கேலிக்குரியவராக மாற்றிவிடணும். எப்படி விஜயகாந்தை ஒரு கேலிக்குரிய நபராக, ஒரு கேலிக்குரிய முகமாக, ஒரு மீம் ட்ரோலாக மாற்றினார்களோ அப்படி அண்ணன் சீமானையும் மாற்றிவிட வேண்டும் என்று இவர்கள் தொடர்ந்து முயற்சி முயற்சித்துக் கொண்டே இருக்கிறாங்க. அறுநூத்தி முப்பத்தி எட்டு முறை பிடல் கேஸ்ட்ரோவை கொல்வதற்கு அமெரிக்கா முயற்சித்தது. ஆனால் அதை காட்டிலும் நூறு மடங்கு அதிகமான முறை முறை அதிகமான அதிகமான நேரங்களில் அண்ணன் seeman அவர்களை வீழ்த்துவதற்கு இவர்கள் குறுக்கு வழியில் திமுகவும் திமுகவின் ஐடி விங்கும் முயற்சி செய்து கொண்டே இருக்கு. ஆனால் எத்தனை ஆயிரம் முறை முயற்சி செய்தாலும் அண்ணன் seeman அவர்களின் கணுக்கால் முடியை கூட திமுகவின் ஐடி விங்கால் புடுங்க முடியாது. அதை இவர்கள் புரிந்து கொள்ளணும். ஏன்? அண்ணன் seeman அவர்கள் சத்தியத்தின் மகன். அண்ணன் சீமானோடு நிற்கக்கூடிய பல லட்சக்கான தம்பி தங்கைகள் அத்தனை பேரும் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறோம், சத்தியத்திற்காக நிற்கிறோம். நீங்கள் எது பேசினாலும் அதில் சத்தியம் இருக்கணும். சத்தியம் சத்தியத்தின் அடிப்படையில், உண்மையின் அடிப்படையில் பேசுகிற எது ஒன்றும் தோற்காது. ஆனால் திமுக முன்வைக்கிற எந்த பரப்புரையும் வெல்லாது. அதை அவர்கள் புரிந்து கொள்ளணும். அதனால இதையெல்லாம் விட்டுட்டு திமுகவின் ஐடி விங்கு ஐடி விங்கை சார்ந்தவர்கள் உருப்படியாக ஏதாவது செய்யணும். மீண்டும் மீண்டும் நாம் தமிழ் கட்சியினுடைய இணையதள பாசறையிட்ட திமுக அடி வாங்கி கொண்டே இருப்பதை அடி வாங்கி கொண்டே இருக்கிறது ஒரு வழக்கமாக இருக்குது. இந்த முறையை இனிமேலுமாவது இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு உருப்படியான ஏதாவது ஒரு வேலையை அவர்கள் பார்க்கணும். வணக்கம்.